அவர்களே, அர்ச்சுனா வந்து ஒரு முக்கியமான பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார். அந்த பொது அறிவு அப்படின்றது உண்மை முக்கியம் அப்படின்னு சொல்லியும், துரோகங்கள் முதுகு குத்தல்கள் எதுவும் இல்லாவிட்டால் மூன்று ஆசனங்கள் கிடைத்து 70,000-த்தை தாண்டி விருப்பங்களை தாண்டி இருப்போம், ரெண்டாவது இடம் அல்லது மூன்று சீட்கள் கிடைத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மூளை உள்ளவர்களிடம் மட்டும்தான் பொது அறிவினை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தால் இந்த விஷயம்தான். இது உங்களுக்கு தெரியும், அந்த கட்சியின் மயூரன் அப்படின்ற, அதாவது தனித்து செயல்பட்ட மயூரன் அப்படின்ற ஒரு பதிவில் குருபரன் அப்படின்றவங்களுக்கு தெரியும், ஒரு வக்கீல்னு நினைக்கிறேன், லோயர், அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறார். உங்களோட ஊசி சின்னத்துக்கு விழுந்தது 27,000 ஓட்டாம், அதில் அர்ச்சுனாவுக்கு விழுந்தது 20,000 ஓட்டாம். ஊசிக்கு போட்ட 7,000 பேர் அர்ச்சுனாவுக்கு போடவில்லையாம், உங்களுக்கு விழுந்தது 7,000-ஆம். உங்கள் 7,000 இல்லாவிட்டால் 20,000 பெற்ற அர்ச்சுனா தோற்று போயிருப்பாராம், சங்கு ஆசனம் ஒன்று பெற்றிருக்குமாம். தங்கள் சேவைக்கு நன்றி. தங்கள் நண்பனின் அரிய பணியின் நன்மையை பெற நீங்கள் இங்கு இல்லை, வரவும் மாட்டீர்கள். நாங்கள் இந்த பயனை உங்கள் தயவால் பெற்றிருக்கிறோம். நன்றி மயூரன், வெல் டன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். உண்மையை சொன்னால் அது சிரிக்கிற மாதிரியான கருத்து. நான் அர்ஜுனா சொன்ன மாதிரியே இவை அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்காம இருந்தாலோ இல்லை அது தேவையில்லாத பிரச்சனையில் பெருசு பண்ணாமல் இருந்திருந்தாலோ இணைஞ்சு செயற்பட்டிருந்தா எந்த ஒரு சிக்கலுமே வந்திருக்கு. அதாவது இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துட்டேன்னு சொன்னால் என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி சொன்னால், என்ன சொன்னால் அர்ச்சுனா நம்பி தான் அந்த கட்சியை தொடங்கப்பட்டது. அர்ச்சுனா அதுக்கு மூல காரணமான ஒருவர், அவர் தான் அதுக்குள்ள அடிப்படையான ஒருத்தர். இப்போ அவரோட பிரச்சனை வந்து சொன்னால் நீங்கள் அதை வந்து பிரச்சனை ஆக்குறதோ வந்து உண்மையில் நீங்கள் வேறு ஏதோ பக்கத்தால் தூண்டப்படுறீங்க, அது நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு தான் எடுத்துக்கொள்வாங்க மக்கள். என்ன சொன்னால் தான் உண்மை. என்ன சொன்னால் அவர் தான் மையம்னு சொல்லி சொன்ன கட்சியின் உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் உங்களை சரி வரேன்னு சொன்னால் நீங்கள் ஒதுங்குறது தான் வந்து ஒரே வழி, அல்லது அமைதியாக இருக்கிறது. அமைதியாக ஒதுங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இதை பிரச்சனையை பெருசு பண்ணி இவர்கள் அர்ச்சுனாவுக்கு வந்து திடீரென அவ்வளோ மிகப்பெரிய புகழ் வந்து கிடைச்சது, மிகப்பெரிய அளவில் ரீச் வந்துருந்தது. அது எல்லாத்தையும் குழப்பி யூடியூப்கார சில பேருக்கும் வந்து வேறு தவறான நம்பிக்கைகளை கொடுத்து இந்த கட்சியின் வாக்கை வந்து அரைவாசி இல்லை முக்கால்வாசியே இல்லாமலே பண்ணி போட்டீங்க. கிட்டத்தட்ட அர்ஜுனா இதுகள் இங்கே விழ வேண்டியதுதான் வந்து அங்காலங்கள் எல்லாம் போகணும். என்ன சொன்னால் யாழ்ப்பாணம் நிறைய மக்கள் நான் கேட்க என்ன சொன்னான்னு சொல்லி சொன்னால் எங்கள் யாருக்கு போகிறோன்னு குழப்பமாக இருக்குது அப்படின்றதான் சொன்னார்கள். அந்த குழப்பம் உங்களுக்கு தெரியும், பொய் வெல்றது குழப்பமே காணும்னு சொல்லி, குழப்பமே போதும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் குழப்பத்துக்கு பிறகுதான் வந்து இங்கே பெரும்பான்மையை தேசிய கட்சி எடுத்திருக்குது. அதான் உண்மை. இங்கே யாருமே அக்கறையில் போட்ட மாதிரி தெரியல, அப்படி யாருமே போடுறதும் இல்லை. இவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த சரியாக செஞ்சுருக்கணும், இதை போல விட்டுட்டு ஆனால் இன்னும் இருக்கணும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் இவைக்கு இந்த மாதிரியான நபர்கள் வந்து பின்னால் இருந்து கொண்டு தூண்டி விடுறது தான் வந்து ஒரு காரணமாக இருக்கும். இப்போ இவ வெளியில் வந்துட்டினா ஆனால் இவையால் இந்த வெற்றியை ஜீரணிக்க முடியாமல், அர்ச்சுனா அந்த வெற்றியை வந்து ஜீரணிக்க முடியாமல் தான் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து ஊசி குத்துற மாதிரி அவ சொல்ல வழியினம். ஆனால் அவைக்கு திருவிழாங்கனும் எங்கண்ட சின்னமும் ஊசி தான், பெரிய ஒரு ஊசி என்ன.